ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து ரம்யா மேலே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கார்த்தி அந்த இடத்துல என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஓகே தீபாவை ஃபேக்ட்ரிக்கு நமக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லலாம். அப்போது ரம்யா மேம் நிற்பாங்க. ஸோ அப்போ தெரிஞ்சிடும்ல அம்முக்குட்டி இவங்க தான், ரம்யாவும் இவங்க தான், அப்போ தான் ஈஸியாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக தீபாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னங்க அதிசயமாக இருக்குது, வேலை பார்க்கும் போதெல்லாம் ஃபோன் அடிக்கிறீங்க, அம்மா என்ன விஷயம் அப்படின்னு தீபா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, ஃபேக்ட்ரி சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டே நாக்கு செத்து போச்சுங்க. இன்னைக்கு உங்கள் கையால் எனக்கு சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கு. ஸோ எனக்காக சமைச்சு எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டதும், என்ன கேள்விங்க இது, நான் சமைக்காம இருப்பேனா என்ன, இப்போ பாருங்க எப்படி சாப்பாடு பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமாக நம்ம தீபா வந்து சூப்பராக சாப்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரம்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன தீபா, உன் ஹஸ்பண்ட் என்னை பற்றி எதுவுமே கேட்கலையா? இங்கே பாரு, உன்னை பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணாங்கடி. எப்படியோ கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ரெண்டு பேரும் மீட் பண்ண தான் போறீங்க. இப்போ இன்னொரு விஷயம் தெரியுமா, என் புருஷனுக்கு ஃபேக்ட்ரி சாப்பாடு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சான், அதனால என்னை சமைச்சிட்டு வர சொல்லியிருக்காரு. அதான் அவருக்காக ஆசாசியா ஒவ்வொரு டிஷ்ஷாக பார்த்து பார்த்து சமைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தால அவர் வேலை பார்க்குற ஃபேக்ட்ரிக்கு போயிடுவேன். ஸோ நான் உன் கூட அப்புறமா பேசட்டுமா அப்படின்னு கேட்டதும் ரம்யா வந்து செம டென்ஷன் ஆகி ஃபோனை வச்சுட்றாங்க. ஐயோ, அப்போ நான் கார்த்திக்கு நம்ம மேலே நிறைய டவுட் வந்துருச்சு, அதனால தான் எப்படியாச்சும் தீபா கிட்ட நம்மளை காமிச்சு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் கார்த்தி வந்து தீபாவை திட்டம் போட்டு இப்படி வரவழைக்கிறாரு. இது நடக்கவே கூடா. ஒன்று தீபா அந்த ஃபேக்ட்ரிக்கு வந்தால் நான் இருக்கக்கூடா, இல்லைன்னா நான் இருந்தால் அந்த தீபா இருக்கக்கூடா. எப்படியோ அவங்க அப்பா விஷயத்துல கை வச்சதால தான் கார்த்திக்கு நம்ம மேல அதிக சந்தேகம் வந்திருக்கு. ஸோ நம்ம மேல சந்தேகம் வரக்கூடாதுன்னா நம்மளை நாமளே தாக்கிக்கத்தான் வேணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா கரண்ட் ஷாக்ல கையை வச்சிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல ஷாக் அடிச்சு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ லேபர்ஸ் எல்லாரும் ஓடி வராங்க. இது பார்த்து கார்த்தி செம அதிர்ச்சி ஆகி உடனே ரம்யாவுக்கு தண்ணி எல்லாம் தெளிக்கிறாங்க. ரம்யா வந்து எழும்புற மாதிரி இல்லை. அப்போ ரம்யா வந்து நம்ம கார்த்தி என்ன பண்றாங்கன்னா தூக்கிட்டு போறாங்க. ஸோ தண்ணி தெளிச்ச உடனே நம்ம ரம்யாவுக்கு மயக்கம் தெளிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம ஃபேக்டரியில இருக்கிறதால தீபா வந்து பாத்துருவா, மாட்டிக்கிடுவோம் அப்படின்னு பயத்துல எப்படியாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்கிற நோக்கத்துல தான் ரம்யா வந்து மயக்கமா நடிக்கிறாங்க. ஸோ கார்த்தி தூக்கிட்டு போறதும் ரம்யாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இந்த ஒரு காரண இந்த ஒரு தருணத்துக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் கார்த்திங்கிற மாதிரி செம்ம ஹாப்பி ஆகிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து ரம்யா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா வந்து கிளம்பி நேராக ஃபேக்ட்ரிக்கு வந்து நம்ம கேஷவ் கிட்ட வந்து ஆமா கார்த்தி எங்க அப்படின்னு கேட்டதும், அது என்னத்தை கேட்பீங்க மேடம், எங்க எம்டி மேடத்துக்கு கரண்ட் ஷாக் அடிச்சிருச்சு. ஸோ அதனால கார்த்திக் தம்பி தான் மேடம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போறாங்க அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, ஆமா அவர் தான் இருக்காரா, ஏன் இந்த ஃபேக்ட்ரியில வேற லேபர்ஸே இல்லையா அப்படின்னு கேட்டதும் உடனே மாணிக்கம் வராங்க. ஆமா நீ யாருமா இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்க, நான் தான் கார்த்தியோட வைஃப் தீபா அப்படின்னதும், ஓஹோ, அந்த தம்பியோட ஒய்ஃப் நீதானாமா, பரவாயில்லையே, நீதாமா கார்த்தி தம்பிக்கு பொருத்தமான பொண்ணு, பாக்குறதுக்கு மகாலட்சுமி ஆட்டம் இருக்கா. ஆமா அதெல்லாம் என்னம்மா கையில? அதுவா என் புருஷனுக்காக ஆசை ஆசையா சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வந்தா அதுக்குள்ள அவர் இப்படி போயிட்டாருன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னதும், அதுக்கு என்னம்மா தம்பி இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்துருவாரு, சாப்பாடு கொடுங்கன்னா கொடுத்துடுறேன் அப்படின்னதும் தீபாவும் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடை கொடுக்குறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து தீபா போன் அடிக்கிறாங்க. எங்க உங்க எம்டியை கொண்டு போறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? ஆமா இப்ப எங்க இருக்கீங்க? எங்க நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன், முடிச்சா இங்க வர முடியுமா? ஏன்னா டாக்டர் வந்து இப்போதைக்கு போக வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு கார்த்தி எப்படியாச்சும் தீபாவை ஹாஸ்பிட்டலுக்கு வரவழைக்கிறதுக்காக திட்டம் போடுறாங்க. உடனே தீபாவும் சரின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. எங்க பார்த்தோம்னா ரம்யா டாக்டர்கிட்ட வந்து சொல்றாங்க, இப்படி என்ன டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது, சாயங்காலம் தான் பண்ணலான்னு கார்த்திக்ட்ட சொல்லுங்கன்னு. அதே மாதிரி டாக்டர் வந்து கார்த்திக்ட்ட சொல்லிடுறாங்க. ரம்யா வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா கார்த்தி வந்து ரம்யா பக்கத்துல இருக்காங்க. ஏன்னா இவங்க பக்கத்துல ஒருத்தங்க இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்து தீபாவும் வராங்க. கார்த்தி ரம்யா ரெண்டு பேருமே ஒரு ரூம்ல இருக்காங்க. இதை பார்த்து தீபா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இனி இவரு ரம்யா பக்கத்துல இருக்காருன்னு. இப்படிதான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்பு.